புதுச்சேரியில் இருக்க திமுக காரன் சொங்கின்னு யாரும் நினச்சிடக்கூடாது. ஏதோ பெரிய பணம் வச்சுன்னு வந்துக்கிறாங்க, இங்கே இருக்கிறவங்களாம் ஒன்றும் இல்லாத ஆளுங்கன்னு யாரும் நினச்சிடாதீங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்ப்போம். நீங்கள் எவ்வளோ உயரம் ஏறி நிற்கிறீங்களோ அதுக்கு மேலே ஒரு படி ஏறி நிற்போம். இது மாதிரி நம்மளுடைய சுயகௌரவத்தையும் தன்மானத்தையும் விட்டுட்டு எவனும் ஆட்சி ஆளுறதையும் வேடிக்கை பார்க்கக்கூடிய ஆள் நமக்கு இல்லை. மாநில சுயாட்சிக்காக போராடின இயக்கம் இன்னமும் போராடி கொண்டு இருக்கின்ற இயக்கம். பணத்தால் புதுச்சேரி ஜனநாயகத்தை வாங்க முடியாது. இன்றைக்கி தலைவர் வழியில் புதுச்சேரியில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி நடை போட்டுன்னு இருக்குது. நமக்கு வழிகாட்டியாக ஒரு தலைவரை கொடுத்துருக்காங்க. ஏதோ புதுச்சேரியில் இருக்க திமுக காரன் சொங்கின்னு யாரும் நினச்சிடக்கூடாது. ஏதோ பெரிய பணம் வச்சுன்னு வந்துக்கிறாங்க, இங்கே இருக்கிறவங்களாம் ஒன்றும் இல்லாத ஆளுங்கன்னு யாரும் நினச்சிடாதீங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்ப்போம். நீங்கள் எவ்வளோ உயரம் ஏறி நிற்கிறீங்களோ அதுக்கு மேலே ஒரு படி ஏறி நிற்போம். ஆனால் உங்களை மாதிரி இப்பயே சலசலப்பு எதுவும் காட்டிக்கின்னு நாங்கள் இருக்க மாட்டோம். நாங்கள் ஏதோ புதுசாக இன்றைக்கி வந்து தேர்தல் சந்திச்சல. உன் கூட நிற்கிறவங்க, உன் கூட தேர்தல் பண்ணுறாங்க எல்லாரும் இந்த தேர்தலுக்கு வந்தவங்க, இனிமேல் தேர்தலை சந்திக்க போகிறாங்க. நாங்கள் பல தேர்தல் பார்த்தவங்க, புதுச்சேரி மக்களை அறிஞ்சவங்க. புதுச்சேரி மக்கள் வந்து வாக்களித்த மக்களுக்கு விசுவாசமாக இருப்பாங்களாம் பார்ப்பாங்க. இந்த தொகுதி மக்களுக்கு அங்கே வேலை செய்வாங்களாம் பார்ப்பாங்க. நமக்கு வீட்டுக்கு வந்து ஒரு தோழனா ஒரு சகோதரனாக இருந்து நம்மளுடைய கஷ்ட நஷ்டத்தை வந்து கூட நிற்பாங்களாம் பார்ப்பாங்களா ஒழிய, இந்த பேக்கேஜ் தருவாங்களா, இந்த எலெக்ஷன் அப்போ கொடுக்குற காசு ஓட்டு போடலாம் கொடுத்தா வாங்கிக்குவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கேட்டு கூட வாங்கிக்குவாங்க. ஆனால் ஓட்டு போடுற உரிமை அவங்களுது. அதனால் வந்து இதெல்லாம் வந்து கண்டு இந்த சலசலப்புக்கு அஞ்ச போகிறது நாங்கள் கிடையாது. நம்ம செந்தில் அவர்கள் சொன்னது போல் உங்கள்கிட்ட இருக்க கோடான கோடி பணத்தில் புதுச்சேரியில் இந்த லிங்காரெட்டிப்பாளையம் சுகர் மில் மாதிரி இருக்கிற சிக்கான யூனிட்டுங்களை ஒரு நாலஞ்சு திறந்தீங்கன்னா மக்கள் மத்தியில் உங்களுக்கும் ஒரு பெரிய மரியாதை ஏற்படும். பரவாயில்ல, பாண்டிச்சேரியில் சம்பாரிச்சவங்களாம் ஏதோ வெளிநாட்டில் போய் சுற்றுவாங்க அதை சொல்கிறாங்க, இவராவது பரவாயில்ல, ஏதோ வியாபாரம் பண்ணால் கூட நமக்கு வந்து அதை செய்கிறன்ற எண்ணத்தோடு இங்கே வந்துருக்காரு, இந்த மக்கள் மேலே பாசமாக இருக்கார் அப்படின்னு நினச்சி நம்ம சந்தோஷப்படலாம். இதை தாண்டி வந்து இந்த கூட்டணி தான் அமையும் அந்த கூட்டணி தான் அமையுன்றதான் இல்லை. மதசார்பற்ற கூட்டணியில் நாம் உறுதியாக இருக்கிறோம். நம்ம அணியில் யார் இருக்காங்களோ அவங்க தான் நிரந்த கூட்டாளிகள். எலெக்ஷனுக்கோசம் மாறுறவங்க போடுறோம் நம்ம கூட்டணியில் கிடையாது. அதில் தெளிவோடு இருப்போம். நம்மளுடைய ஆட்சி வருங்கால ஆட்சி நிச்சயமாக நம்ம 30 தொகுதியிலையும் வேலை செய்ய சொல்லியிருக்காங்க. 30 தொகுதியிலும் வேலை செய்கிறோம். அதனால் வந்து 30 தொகுதியில் நம்ம நிற்க போகிறோன்றது செய்தி இல்லை. ஆனால் 30 தொகுதியில் நாங்கள் தயாராக இருக்கிறோம். 30 தொகுதியில் நிற்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். 30 தொகுதியிலும் வெற்றி பெற தயாராக இருக்கிறோம். இருந்தாலும் எங்கள் தலைவர் சொன்னார்னு சொல்லக்கூடிய கூட்டணிகளுக்கு அந்த தொகுதியில் விட்டு கொடுத்து அவங்கள வெற்றி பெறுவதற்கும் நாங்கள் பாடுபடுவோம். அதனால் எங்களுடைய கூட்டணி தோழர்களை எப்போதும் நாங்கள் வந்து நன்றியோடும் வணக்கத்தோடும் வைத்துக்கொள்ள விரும்புகிறோம் என்று சொல்லி.